சுதா கொங்கரா டைரக்ஷனில் சிவகார்த்திகேயன் நடிக்கிற எஸ்கே டுவெண்ட்டி ஃபைவ் படத்தோட ஒர்க்கை ஏற்கனவே பூஜையோட தொடங்கிட்டாங்க. ஜெயம் ரவி வில்லனா நடிக்க அதர்வா ஸ்ரீலீலா இவங்களும் இந்த படத்தில் நடிக்கிறாங்க. ஜிவி பிரகாஷ் மியூசிக் பண்ணுறாரு. இந்த எஸ்கே டுவெண்ட்டி ஃபைவ் படத்தோட டைட்டில் parasakthi அப்படின்னும் கூடிய சீக்கிரம் டீசர் மூலமாக அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்ட்டும் ஏற்கனவே நம்ம சேனல் அப்டேட் பண்ணியிருந்தோம். ஸோ டான் பிக்சர்ஸ் இந்த படத்தோட டைட்டில் டீசரை இன்னைக்கு ரிலீஸ் பண்ண போகிறதா அப்டேட் கொடுத்து டீசரையும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. parasakthi அப்படிங்கிற டைட்டிலோட தமிழ் தெலுங்குன்னு ரெண்டு லாங்குவேஜ்லையுமே டீசரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. டீசர்ல சிவகார்த்திகேயன், அதர்வா, ஸ்ரீலீலா இவங்க மூணு பேரையும் ஸ்டூடெண்ட்ஸாகவும் ஜெயம் ரவியை ஒரு மாசான வில்லனாவும் காமிச்சிருக்காங்க. இறுதி சுற்று சூரரை போச்சு அப்படின்னு தரமான படங்கள் கொடுத்த ஒரு டைரக்டரோட படத்துல வில்லனா நடிச்சா கூட தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே கான்ஃபிடென்டா இந்த படத்துல ஜெயம் ரவி நடிச்சுக்கிட்டு இருக்காரு. மாணவர்கள் தொடக்கூடாது அப்படிங்கிறத மாணவர்களை தொடக்கூடாது அப்படின்னு சேஞ்ச் பண்ண விதெல்லாம் கூஸ் பம்பா இருந்தது. ஃபேன்ஸை பொறுத்த வரைக்கும் டீசர் ஃபயரா இருக்குது அப்படின்னு கமெண்ட்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த parasakthi படத்தோட டைட்டில தான் இந்த படத்துக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. சூப்பர் ஸ்டார் சிவாஜி படத்துல parasakthi ஹீரோடா அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அந்த டயலாக்கை இப்ப நாங்களும் parasakthi ஹீரோ தான் அப்படின்னு சொல்லி சிவகார்த்திகேயன் ஃபேன்ஸ்லாம் கமெண்ட்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எஸ்கே பொறுத்த வரைக்கும் ஏஆர் முருகதாஸ் டைரக்ஷன்ல எஸ்கே டுவெண்ட்டி த்ரீ படத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அந்த படத்தை இந்த வருஷம் தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணியிருக்காங்க. அண்ட் சிபி சக்கரவர்த்தி டைரக்ஷன்ல எஸ்கே டுவெண்ட்டி ஃபோர் படத்துலையும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு.